இந்த நாளிலே தேவனுடைய செய்தியின் தலைப்பு, தேவனால் எந்த காரியத்தையும் செய்ய முடியும். சொல்லுங்க, பக்கத்தில் வந்து சொல்லுங்க, தேவனால் எந்த காரியத்தையும் செய்ய முடியும் என்ற தலைப்பில் உங்களுக்கு செய்திகள் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. நீங்க செய்தி கேட்கும் முன்னதாக தேவனால் எந்த காரியத்தையும் செய்ய முடியும் என்று விசுவாசத்தை என்ன செய்யணும், உள்ளத்தில் வைக்கணும். உள்ளத்தில் இந்த விசுவாசத்தை வச்சிங்கன்னா தான் இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சில வேளைகளில் சில பெரிய காரியங்கள் நடக்கிறதா நடக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அசாதாரணமான காரியங்கள், சாத்தியமில்லாத காரியங்கள், நம்மால் யூகித்துக் கொள்ளக்கூடாத சில காரியங்கள்லாம் நடக்கும். அது அதை பற்றி ஒரு சந்தேகம் நமக்கு வரும். அது பற்றி ஒரு அது நடக்கும் என்று நம்ம நடக்கணும். ஆனால் அது எப்படி நடக்கும்? பிரதர் அது நடக்குமா? சிஸ்டர் அது நடக்குமா? பாஸ்டர் அது நடக்குமா என்று சில கேள்விகளை நாம் கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த காரியங்கள் மிக பெரிதான அளவில் இருக்கும். ஆனால் வேதத்தில் அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டவர்கள் சிலரை குறித்து நாம் பார்க்கிறோம். அதிலே மூணு பேர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மூன்று பேர்களுடைய கேள்விகளுக்கு தேவன் எவ்வாறு பதிலளித்தார், அவர்களுக்கு தம்முடைய செயல்கள் மூலம், கிரியைகள் மூலம் அவர்களுக்கு பதில் அளிக்கிறார். அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்னவென்றால், ஒரு கன்னிகை கர்ப்பவதியாக முடியுமா? லூக்கா ஒன்று முப்பத்தி நாலு. அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படி ஆகும் என்று கேட்கிறார். லூக்கா புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிக்கும் போது, தேவதூதனோடு, அந்த காபிரியேல் தூதனோடு அந்த மரியாள் சம்பாஷிக்கிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். அவனோடு பேசி என்ன செய்றார்? அளவலாவுகிறார். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் ரெண்டு முக்கியமான காரியங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று என்னவென்றால், யூதருக்கு ராஜாவாக இயேசு பிறக்கப் போகிறார். இரண்டாவது, கன்னியாகிய உன் வயிற்றிலே அவர் பிறக்கப் போகிறார். இந்த ரெண்டுமே நம்ப முடியாத காரியமா இருக்கு. ஏன்னா யூதர்களுக்கு ராஜா அந்த காலத்துக்கு இல்லை. ராஜாக்கள் காலமெல்லாம் முடிஞ்சு அந்நிய ராஜாக்கள் வந்து தேசத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து பிறந்ததே ரோம ஆட்சியின் காலங்களில் தான் பிறக்கிறார். அதனால யூதருக்கு ஒரு ராஜா பிறப்பார் என்பதை நம்ப முடியாது. அது தாவீதின் வம்சத்திலே அவர் பிறப்பார், யாக்கோபின் குடும்பத்தாரை அரசாளுவார், அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவு இருக்காது என்றெல்லாம் சொல்லுகிற காரியங்களை மரியாள் சிந்தித்து பார்க்கிறார். அது எப்படி ஆகும், இது நடக்கக்கூடிய ஒரு காரியமா என்று சொல்லி அவள் விரிவாக மனதின் ஆழத்திலே சிந்திக்கிறவளாக இருக்கிறார். அப்பதான் இது எப்படி ஆகும் என்று கேட்கிறவளாக இருக்கிறார். யூத சரித்திரத்தை நாம் திரும்பி பார்க்கும்போது தேவன் தம்முடைய ஜனமாகிய யூதர்களை ஆளுவதற்கு முதலாவதாக சவுலை தெரிந்து கொண்டார். சவுல் ராஜா தான் முதல் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. பிற்பாடு தாவீது வந்தார். அதன் பின்னாலே சாலமோன் ராஜா வந்தார். இவர்கள் நூற்றி இருபது ஆண்டுகள் மூணு பேரும் ஆட்சி செய்திருக்கிறார். அதற்கு பின்பாக சாலமோனுடைய காலத்துக்கு பிற்பாடு அவனுடைய மகன் ரெகொபெயாம் ஆட்சிக்கு வருகிறான். வரும்பொழுது அந்த அந்த ஆட்சி இரண்டாக பிரிக்கப்படுகிறது. பத்து கோத்திரம் யெரொபெயாம் என்று ஒருவன் இருக்கிறான். யெரொபெயாம் அவன் தாவீதின் வம்சத்தான் அல்ல. அந்த யெரொபெயாமே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பின்பற்றி போகிறார்கள். பத்து கோத்திரம், ரெண்டு கோத்திரம், யூதேயா கோத்திரமோ யூதா கோத்திரமோ பென்யமீன் கோத்திரமோ யூதா தேசம் என்று ஒரு ஒன்றை அமைத்து இவர்கள் எருசலேமில் ஆட்சி செய்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேல் ஆட்சி சமாரியாவிலே தலைநகரமாக வைத்து நடக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு ரெகொபெயாம் யெரொபெயாம் முதல் ராஜா, ஓசையா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் கடைசி ராஜா. பத்தொன்பது ராஜாக்கள் ஆட்சி செய்தார் இஸ்ரவேல் நாட்டை. அதில் கடைசி ராஜா ஓசையா. அதுக்கு பிறகு அசிரிய மன்னர்கள் படையெடுத்து வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டார். அதோடு அந்த இஸ்ரவேல் ஆட்சி முடிந்து விட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்து நாம் பார்க்கிறோம், யூதா தேசத்தை சாலமோன் மகன் ரெகொபெயாம் ஆண்டு வருகிறார். அவன் முதல் ராஜாவாக இருக்கிறான். கடைசி ராஜா சிதேக்கியா. இப்படியாக இருபது ராஜாக்கள் ஆட்சி செய்கிறார்கள். இந்த இருபது ராஜாக்களும் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார்கள். அத்தாலியாள் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு பெண் ஆட்சி செய்தார். அவர் ஒரு வருஷம் மட்டும் ஆட்சி செய்தார் என்று பார்க்கிறோம்.
இப்படியாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற நாட்களிலே நேபுகாத்நேச்சார் பாபிலோன் ராஜா படையெடுத்து வந்து அந்த யூதேயா தேசத்தை என்ன செய்றான்? யூத தேசத்தை சிறைப்பிடித்தான். அதில் இந்த எருசலேமில் இருந்த அனைவரையும் என்ன செய்தான்? பிடித்து கொண்டு போய் அந்த ஆட்சிக்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தி விட்டான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் அந்த கைவிடப்பட்ட யூதர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு ராஜா இல்லை, அவங்க சொந்த தேசத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அந்நியர்கள் வந்து ஆட்சி செய்கிறாங்க. அவர்கள் நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் அந்நியர்களுடைய ஆட்சியிலே அடிமைகளாக இருந்தார்கள், அடிமைகளாக காணப்படுகிறார்கள். அந்த நாட்களிலே மேதியா வேதிய ராஜா, பெர்சிய ராஜா, கிரேக்கர்கள், சீரியர்கள், மக்கபேயர்கள், ரோமர்கள், யூதா தேசம், இந்த தம்பி இவர்கள் யூதா தேசத்தை இந்த அந்நியர்கள் ஆட்சி செய்தார். அதில் அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள். அந்த சூழ்நிலையில ரோமர்கள் ஆண்டு வந்த காலங்களில காபிரியேல் தூதன் வருகிறான். வந்து என்ன சொல்லுகிறான்? யூதருக்கு ராஜா பிறக்க போகிறார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுங்கள். லூக்கா ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுல வாசிக்கணும். இதோ நீ கர்ப்பவதியாகிய ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் பெரியவராக இருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எண்ணப்படுவார். கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார்.
கொடுப்பார்,
அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவு இராது.
அரசாளுவார். இராது.
இந்த காரியத்தை சொல்லும்போது மரியாள் ரொம்ப யோசிக்கிறார். யோசித்து இது பார்க்கிறார். அதுபோல அந்த முதலாவது சொல்லப்பட்டதான அந்த காரியத்தை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் மனிதர்கள் காணப்படுகிற சூழ்நிலை காணப்படுகிறது. ஆனாலும் அந்த காபிரியேல் தூதன் அவளுக்கு அதை விளக்கி சொல்லும்போது என்ன சொல்லுகிறான்? என்னப்பா என்ன சொல்லுகிறான்?
இது
முப்பத்தி ஆறாம் வசனத்துல, இதோ உனக்கு இனத்தாளா இருக்கிற எலிசபெத்தும் தன் முதிர் வயதிலே ஒரு குமாரனை புத்திரனை கர்ப்பம் தரித்திருக்கிறாள்.
கர்ப்பந்தரித்த
மலடி என்னப்பட்ட அவளுக்கு இது ஆறாவது மாதம் என்று சொல்லி முப்பத்தி ஏழுல சொல்லுகிறான்.
மாதம்
தேவனால் கூட அந்த காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற போது அவள் சிந்திக்கிறாள்.
ஒன்றுமில்லை.
ஏன்னா எலிசபெத்து இவங்க இனத்தார் தான், சொந்தக்காரி. அது அவன் அந்த குடும்பத்தை பற்றி அவளுக்கு நல்லா தெரியும். அந்த சகரியாவும் வயசானவர், எலிசபெத் அம்மாவும் வயசானவங்க, சரீரம் செத்தவர்கள் சொல்றது. என்னம்மா சரீரம் செத்து போயிடுச்சு. அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்பதை நம்ப நம்பவே முடியாது. அப்போ மரியாள் சிந்திக்கிறார், அவங்க வயசானவங்க, சரீரமெல்லாம் செத்தவங்க, கற்பமெல்லாம் செத்து போச்சு, அவங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்குறாரா? அப்ப வாலிப பெண்ணாகிய எனக்கு ஏன் கொடுக்க முடியாது என்று சொல்லி ஒரு கேள்வி இருக்கிறார். கேட்கிறவனாக இருக்கிறான். அந்த கேள்வியை கேட்டு தன்னையே ஆயத்தப்படுத்தி விசுவாசத்தை புதுப்பித்துக் கொண்டு தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும், நான் ஆண்டவருக்கு அடிமையாக இருக்கிறேன், நீ சொன்ன காரியங்கள்லாம் நடக்கட்டும் என்று தன்னை அர்ப்பணிக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே தேவனால் எல்லா காரியத்தையும் செய்ய முடியும் என்று நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அதனால எல்லாம் எந்த காரியமானாலும் சரி, நம்ம நம்ப முடியாத காரியங்களையும் நம்ம நம்பணும். அல்லேலூயா. தேவனை நம்பும் போது அவர் நிச்சயமாக நமக்கு செய்வார். எந்த காரியமானாலும் நீங்க நம்புங்க, கர்த்தரிடத்தை கேளுங்க, நிச்சயமா செய்வார். அல்லேலூயா. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து ஒரு தேசமே அதே மகிழ்ந்து சேனையின் கர்த்தர் உன் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். சேனையின் கர்த்தர் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. ரெண்டாவது கேள்வி, ஒரு மாதம் இறைச்சி கொடுக்க முடியுமா? இது ரெண்டாவது கேள்வி.
எண்ணாகமம் பதினொன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம். அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர், ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று நீர் சொன்னீரே என்று தேவனிடத்தில் கேட்கிறார். ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா என்று கேட்கிறார். அதுக்கு கர்த்தர் இருபத்தி மூணாம் வசனத்தில் பதில் தருகிறார். அந்த ஜனங்களுடைய ஜனங்கள் அழுகிறார்கள். ஆ அது அந்த அவங்க போகிற ஊர்களில் பார்த்தீங்கன்னா பக்கத்து வழிகளில் எல்லாம் சில ஊர்கள் இருக்கும். ஊரெல்லாம் கடந்து தானே போகிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பத்தி மூணு ஊர்களை கடந்து போனாங்க. எத்தனை ஊர்களை கடந்தாங்க? நாற்பத்தி மூணு ஊர்களை கடந்து தான் கானான் தேசத்துக்கு போனார்கள். அப்போ அந்த ஊர்கள் வழியாக போகும்போது அவங்க சாப்பிட்ற அந்த மீன் கறியெல்லாம் பார்க்குறாங்க. என்ன செய்கிறாங்க? மீன் கறியெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆசை வந்துடும். எகிப்தில் எவ்வளோ நம்ம சாப்பிட்டோம், இங்கே ஒன்றுமே இல்லை, வெறும் மண்ணாவாக தானே கொடுக்குறாரு. எல்லாருக்குமே கொஞ்சம் மாற்றம். ஒரே ஆகாரத்தை தினமும் சாம்பாராக வச்சா எப்படி இருக்கும்? புளிச்சு போயிருந்தா புளிப்பு தட்டிடும். ம் அதனால் அதுபோல தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்களை மக்கள் விரும்புகிறார். ஆண்டவரும் அவருடைய அழுகையை பார்க்கிறார். அவர்கள் அழுறாங்க, இந்த வனாந்தரத்தில் எங்களுக்கு இறைச்சி கொடுப்பது யார் அப்படின்னு. இறைச்சி கொடுக்கிறது யாரால கொடுக்க முடியும்? எங்களை இப்படி போட்டு எங்களை வேதனைப்படுத்துறியே சொல்லி அழுறாங்க. ஆண்டவர் அந்த அழுகையை பார்த்தார். அல்லேலூயா. அழுகை யார் பார்த்தது? ஆண்டவர் பார்த்து இவங்க மறுமறுப்பெல்லாம் பார்த்து இந்த வனாந்தரத்தில் யார் எங்களுக்கு கொடுப்பாங்கிறத கேட்ட உடனே ஆண்டவர் பார்த்தாரு, நம்ம தான் அழைச்சிட்டு வந்தோம், இவங்களுக்கு எப்படியாவது கொடுக்கணும்னு சொல்லி அவரே விரும்பி அவரே கூப்பிட்டு சொல்றார், ஒரு மாதம் கொடுப்பேன். எத்தனை மாதம்? ஒரு மாதம். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, அஞ்சு நாள் அல்ல, பத்து நாள் அல்ல, இருபது நாள் அல்ல, ஒரு மாதம் கொடுப்பேன். அல்லேலூயா என்று சொல்லி ஆண்டவர் ஆணித்தரமாக பேசினார். அப்படியே செய்தார், அப்படியே செய்தார். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் சொன்னதை அவர் செய்கிறவராக இருக்கிறார். முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். காடைகளை ஏராளமாய் கொடுத்து திருப்தியாக அவர்கள் சாப்பிட்டு என்ன செய்தார்கள்? சந்தோஷப்பட்டார்கள். அல்லேலூயா. ஆமா. அப்ப மோசே சொல்ற இருபதாம் வசனத்துல இருபது லட்சம் மக்கள் சொல்லுகிறார். இருபது லட்சம் மக்கள். இருபத்தி மூணாம் வசனத்துல சொல்றாரு நினைக்கிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ?
இருக்கிறதோ?
கர்த்தர் சொல்றார், என் கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். இருபது லட்சம் மக்கள் சாப்பிட்டாங்க. சொல்லி வாசனம் பாருங்க.
அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேரும் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுத்தேன் என்று சொன்னீரே.
ம் ஆமா, இது ஒரு காலாட்கள் ஒரு ஏழு லட்சம் பேரு, ஆ ஆறு லட்சம் பேர், ஆறு லட்சம் பேரு.
ஆறு லட்சம்.
இவங்களுடைய மனைவிமாரு, பெற்றோர், பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இருபது லட்சம்னு கணக்கு போட்டிருந்தாங்க. இருபது லட்சம் பேர் என்று சொல்லுகிறார்கள். சிலர் முப்பது லட்சம் என்றும் சிலர் கணக்கு போடுறாங்க. இப்படி இருந்த போதிலும் கர்த்தர் அவர்களுக்கு ஒரு மாதம் ஆகாரம் கொடுத்தார், காடைகளை கொடுத்தார். அல்லேலூயா. ஆமா, ஒரு காற்றை அனுப்பும் போது கடல்ல இருந்து காடைகள் எல்லாம் என்ன செய்யுது, கொண்டு வந்து பாளையத்தை மூடி போட்டது என்று சொல்லி நாம் வாசி. அதுபோல தேவனால் கூட அந்த காரியம் ஒன்றுமே இல்லை என்பதை நாம் இந்த நாளிலே உறுதிப்படுத்திக் கொள்வோம். நாம் ஆண்டவரிடத்துல என்னென்ன கேட்கிறோமோ அதெல்லாம் தருவார். ஆ தாவீது சொல்றார், எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார்.
முடிப்பார்.
அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். மூன்றாம் கேள்வி என்னவென்றால், ஒரே இரவில் பஞ்சத்தை மாற்ற முடியுமா என்பது மூன்றாவது கேள்வி.
முடியும்.
ரெண்டு ராஜாக்கள் ஏழு ரெண்டுல வாசிக்கிறோம். அப்பொழுது ராஜாவுக்கு கைலாது கொடுக்கிற பிரதானி தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றார். ஆண்டு அதுக்கு ஆண்டவர் பதில் சொல்றார். அதுக்கு அவனுக்கு ஆண்டவர் சொன்ன பதில் என்ன? நீ பார்ப்பாய், அதில் சாப்பிட மாட்டாய்.
உன்னுடைய கண் மாட்டார்.
பார்த்தீங்களா? ஏன்னா அவன் சந்தேகப்பட்டான். ஆண்டவருடைய வார்த்தையை சந்தேகப்படக்கூடாது. அல்லேலூயா. சந்தேகப்பட்டதுனால அவன் பார்த்தான், ஆனா சாப்பிட முடியல, அவனுக்கு செத்து போயிட்டான். அந்த நாட்களில நான் குஷ்டரோகிகள் இந்த சமாரியாவில் இருந்தார்கள். சமாரியாவின் சமாரியா தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களின் தலைநகரமாக இருந்தது. அங்க அசிரிய மன்னர்கள் படையெடுத்து வந்ததுனாலே அங்க பஞ்சம் ஏற்பட்டது. அவர்கள் தேசத்தை என்ன செய்தாங்க, சுற்றிலும் முற்றுகை போட்டாங்க. அப்போ வெளியே இருந்து பொருள் என்ன செய்ய முடியல, உள்ள வர முடியல, உள்ள இருந்து பொருள் வெளியே போக முடியல, எல்லாம் சுற்றி அணைப்பாயிருச்சு. அப்போ உள்ள இருக்கிற விலைவாசிகள்லாம் கூடிடுச்சு. விலைவாசி ரொம்ப கூடிட்ட உடனே ஜனங்களால வாங்கி சாப்பிட முடியல.
அந்த பஞ்சத்துல எல்லாரும் என்ன சொல்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வறுமைகள். அப்படிப்பட்ட நாட்களில தாங்கள் பெற்ற பிள்ளைகளையே சாப்பிட்றாங்க. என்னவா செய்றாங்க? பெற்ற பிள்ளைகளே சாப்பிட்றாங்க. அவ்வளவு கொடிய பஞ்சம் ஏற்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டுல நீங்கள் பார்த்தால் இந்தியாவிலே பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. அந்த நாட்களிலே ஒரு பாஸ்டர் ஒருவர் ஒரு ஊரில் ஊழியம் செய்தார். அவருக்கும் ரொம்ப கஷ்டம். அவருக்கும் தண்ணி இல்லை, சாப்பிட ஒன்றும் இல்லை, ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த விசுவாசிகள் எல்லாம் சேர்ந்து, ஐயா இப்படி ஆண்டவர்கிட்ட கேளுங்க ஐயா, இவ்வளோ கஷ்டப்படுறோமே, எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம், நீங்களும் கஷ்டப்படுறீங்க, ஆண்டவர் என்ன செய்வார் கேளுங்க ஆண்டவர்கிட்டன்னு சொல்லியிருந்தாங்க. இவர் ஜெபம் எல்லாம் பார்த்தாரு. அப்புறம் ஒரு எல்லாரையும் கூட்டி வச்சு ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. என்ன என்ன செய்யலாம் ஒரு ஆலோசனை பண்ணி, அந்த அவங்க சர்ச்சு பக்கத்தில் கொஞ்சம் இடம்லாம் இருந்தது. நம்ம இதில் ஒரு கிணறை தோண்டுவோம், கிணறை தோண்டுவோம். தோண்டி இந்த ஊர் ஜனங்கள்லாம் ஆண்டவரை நம்ப மாட்டேங்கிறாங்க, கையிலையும் பரிசம் பண்ணுறாங்க, அவங்க முன்பாக நம்ம தண்ணியை உண்டாக்கி என்ன செய்வோம், எல்லாருக்கும் சப்ளை பண்ணுவோம், அப்படியே ஆண்டவரை நம்பட்டும் அப்படின்னு சொல்லி கிணறு தோண்டினாங்க. எல்லாம் சொன்னாங்க, என்னையா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மழை பெய்யல, கிணறு வேஸ்ட்டாக தோன்றிய தோண்டி ஒரு பிரயோஜனம் இல்லை, தண்ணி வராதுன்னு சொல்லி எல்லாம் என்ன செய்தாங்க, சிரித்து கேலி பண்ணாங்க. ஆனால் ஆண்டவர் தண்ணி கொடுத்தார். இல்லையா, நல்ல தண்ணி கொடுத்தாரு, எல்லாருக்கும் சப்ளை பண்ணாங்க. ஒரு எல்லாரும் சொல்லுவோம், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நாலு குஷ்டரோகிகள் அங்கே இருந்தாங்க சமாரியாவில். இவங்களுக்கும் சாப்பாடு யாரும் அவங்களே அந்த ஊர்க்காரங்களுக்கு சாப்பாடு இல்லை, இவங்க பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றாங்க. இவங்களுக்கு சாப்பாடு யாருமே கொடுக்க கொடுக்க இல்லை. கொடுப்பாங்க நல்ல ஜனங்க தான், ஆனால் இப்போ இல்லை. இப்போ பார்த்தாங்க, நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுடா, என்னடா செய்வோம் சொல்லி நாலு பேரும் சேர்ந்து பேசி அந்த எதிரிகளுடைய பாளையத்துக்குள்ளே போவோம்.
சிறியது
சீரிய பாளையத்துக்குள்ளே அவங்க ஏதாவது கொடுத்தாங்க சாப்பிடுவோம், இல்லைன்னா அங்கே சாவோம்.
இல்லைன்னா
இங்கே இருந்தாலும் சாக போகிறோம், அங்கே வராது கொடுக்கல செத்துருவோம், வாங்கலான்னு திருச்சி போனாங்க.
அங்க இருந்தாலும்
போய் பார்த்தா அங்கே யாருமே காணோம், யாரையுமே எல்லா பொருளும் கிடக்குது, அதிரசம் கிடக்குது, முட்டை கிடக்குது, இறைச்சி இருக்குது, கறி ஆடு மாடு கிடக்குது, துணிமணிகள் கிடக்குது, பொருளெல்லாம் போட்டுட்டு எழுதிட்டாங்க.
காணோம். ஓடி போயிட்டாங்க.
ஓடிய ஆண்டவர் ராத்திரியில் ஒரு பெரிய இறைச்சலை உண்டாக்குனாராம். என்ன உண்டாக்குனாருமா?
பிரதான இறைச்சல்.
ஆமா, இறைச்சல் என்ன செய்தாங்க? ஐயோ எதிரிகள் வந்துட்டாங்களேன்னு அவனுக்குள்ளேயே அடிச்சு சண்டை போட்டு ஓடியே பார்த்தீங்களா?
பயம்
இவங்க போய் எல்லாத்தையும் என்ன செய்தாங்களா?
சொல்லு.
அவங்க இவங்க திருப்தியாக சாப்பிட்டுட்டு அதில் ஒருத்தன் சொல்கிறான், ஏலே அந்த ஜனங்க நமக்கு இத்தனை வருஷமா சோறு போட்டாங்களா, நம்ம சும்மா இந்த நற்செய்தியை போய் சொல்லுவோம், இது நற்செய்தி அறிவிக்கிற நாள், நான் சும்மா இருந்தவனா நான் அந்த குற்றம் நம்ம மேலே சுமந்துடும், ஒரு நல்ல செய்தியை போய் சொல்லுவோம் அப்படியே ராஜா அரண்மனையில் வந்து சொல்லிவிட்டாங்க.
அவன் மௌனமா
அங்கே சொன்ன உடனே ராஜா ஆட்கள் அனுப்பி என்ன செய்வார், பொருள் எல்லாம் அள்ளிட்டு வந்து இந்த எலியா தீர்க்க எலிசா எலிசா தீர்க்கதரிசி சொன்னது போல எல்லாருக்கும் என்ன செய்வாங்க, ஒரு மரக்கால் வா கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கும், ரெண்டு மரக்கால் வாது வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் என்ன செய்யறாங்க, விற்பனை சொன்ன மாதிரியே கொடுத்துட்டாங்க.
எல்லாரும்
எல்லாரும் வாங்கிக்கணும். இந்த கையில கொடுக்குற பிரதானி சந்தேகப்பட்டாங்கல்ல, வானத்தில் ஆண்டவர் வான மதகுகளை திறந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுனாலும் நடக்குமா ஐயா அப்படிங்கிறா.
ஒளிமுக வாசல் திறந்தாதான்
பாருங்க எப்படி பேசுறான் பாருங்க. அப்பதான் எலிசாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நீ பாப்பாடா, ஆனா நீ சாப்பிட மாட்டேன் அப்படின்னு.
இல்லையா? ஆனா
வந்தவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, பஞ்சத்தில் அடி விட்டு வந்திருக்காங்க, மாவு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு என்ன செய்றாங்க, ஆளை மோதுறாங்க. அவங்க போட்டு இவனை என்ன செய்தாங்க, இவன் இந்த வாசல் காக்கிறவன் அந்த அந்த பணிக்கு அன்னைக்கு தான் நிறுத்தியிருக்காங்க.
மிதிச்சிட்டாங்க.
ராஜா என்ன பண்ணிருந்தாரு, ராஜாவுக்கு கையில கொடுக்குறவன், கையை பிடிச்சி கூட்டிட்டு போறவன் ராஜா. இவன் எங்க போட்டுக்கார வேலைக்கு அன்னைக்கு அன்னைக்கு பார்த்து இந்த வாசல் போய் நின்னுடா, ஜனங்களை வரிசையாக விடுறாங்க.
வாசல்
இவரை போட்டு மிதி மிதி மிதிச்சு கொண்டே விட்டாங்க, செத்தே போறான். சந்தேகப்படுகிறவன் செத்தே போயிடுவான். யாக்கோபு ஒன்று ஐந்து ஆறு நம்ம வாசிக்கிறோம். ஒன்று ஐந்து ஆறு வாசிங்கள். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள்ல நாம்
உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால்
ஞானத்தில் குறைவார் ஒருவன் குறைவாக இருந்தால்
யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும்
யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும்
ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்கிறவன்
ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய கேட்க கடவன், தேவனிடத்தில் கேட்க கடவன்,
தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும்.
அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும்.
ஆனாலும் அவன் எவ்வளவாயிலும் சந்தேகப்படாமல்
ஆனாலும் அவன் எவ்வளவு எவ்வளவோ எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல்
எவ்வளவாயிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே கேட்க கடவன்.
விசுவாசத்தோடு கேட்க கடவன்.
சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான்.
சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று சொல்லி நம்ம யாக்கோபு ஒன்று ஆறுல வாசிக்கிறோம். அன்பானவர்களே, சந்தேகமே நமக்கு வரக்கூடாது. ஆண்டவர் பிள்ளைகளுக்கு என்ன வரக்கூடாதுமா?
சந்தேகம்
சந்தேகம் வரக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும்போது, பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது, நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணணும்? விசுவாசம் ஆ, விசுவாசத்தில் நீங்க வளரணும்.
அதிகமாக
விசுவாசத்தை இன்னும் என்ன செய்யணும்? உண்டாக்கி கொள்ளணும். நீங்களே உண்டாக்கி கொள்ளணும். இன்னும் ஆண்டவர் முடியும், ஆண்டவர் முடியும். பிசாசு சொல்லுவான், ஆ, இவ்வளோ நாள் கேட்டுட்டு இருக்கேன், உனக்கு செஞ்சிருக்கானக்கோ, அதெல்லாம் சும்மா எழுத்துதான், வேதத்தில் இருக்கிற நம்பாதன்னு சொல்லுவான். நீங்க நம்பணும். அல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசத்தோட எவைகளை கேட்பீர்கள் எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். ஆகவே விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமா தருவார். இந்த நாட்களிலே பிள்ளைகளுக்கு பரீட்சை ஆரம்பிக்க இருக்கிறது.
ஆரம்பம்
பிள்ளைகளுக்கு பரீட்சை காலங்களிலே பிள்ளைகள் என்ன செய்யணும்? பயப்படாமல்
பரிசு.
பரீட்சை எழுதணும். பிள்ளைகளுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா பயம் வந்துடும். சந்தேகம் வந்துடக்கூடாது. இதில் நமக்கு மா மதிப்பெண் கிடைக்குமா? கேள்விக்கெல்லாம் பதில் எழுதுவோமா? நம்ம எப்படி அந்த நாளில் என்ன செய்வோம்னு சொல்லி ஒரு பயம், ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது. அல்லேலூயா. ஆ வந்துடக்கூடாது. விசுவாசம் இருக்கணும். கர்த்தர் எனக்கு உதவி செய்வா, கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், நான் கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ணியிருக்கிறேன், நிச்சயமா பாஸ் பண்ணுவேன். அல்லேலூயா என்ற அந்த தைரியம் வேணும்.
அல்லேலூயா.
அப்படி பிள்ளைகள் எழுதி பாஸ் பண்ண கர்த்தர் கிருபை செய்யணும் நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆ ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நல்ல விசுவாசத்தை கொடுக்கணும். ஆகவே சகரியாவை நம்ம பார்க்கிறோம். எலிசபெத் சகரியா, சகரியாவும்
சந்தேகம்.
சகரியா வயதான காலத்துல அவனுக்கு அந்த குழந்தையை ஆண்டவர் தரேன்னு சொல்லி தூதன் வந்து காபிரியேல் தூதன் தான் அங்கேயும் போய் சொல்றான்.
சந்தேகம்.
அங்கேயும் போய் அவன் தூரம் காட்டிட்டு இருக்கிறான். அப்ப சொல்லும்போது அவனால நம்ப முடியல. ஆ இவ்வளோ அவளுக்கும் வயசாச்சு, மனைவிக்கும் எனக்கும் வயசாச்சு, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ தேவ அந்த காபிரியலுக்கு கோபம் வந்துருச்சு.
நீ ஊமையா குழந்தை
அவர் சொல்றாரு, நீ நான் சொன்ன வார்த்தையை நீ நம்பாததுனால இந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் வாயை திறக்காமல் நீ ஊமையனா இருப்பாய் என்று.
நீ பேச மாட்ட.
ஊமையாயிட்டான். சந்தேகப்படுறதுனால ஊமையாயிட்டான். சந்தேகப்படுறதுனால அவன் செத்தே போயிட்டான். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அலைப்படுகிற கடல் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான்.
ஊமையை ஒப்பாயிரு.
ஆ? அதனால சந்தேகத்தினால ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு கிடைக்காது. சந்தேகப்படக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு கூட நாம் எப்போதும் ஜீவிக்கணும். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அதனால பாருங்க, சந்தேகப்படுறதுனால அந்த பிரதான ஆசா- ஆசாரியனுடைய வாயவே ஆண்டவர் அடைச்சு போட்டார். சந்தேகப்படக்கூடாது. உங்கள் வாய்கள் அடைக்கப்பட்டுரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடையாகிவிடும். விசுவாசம் இல்லாததுனால அநேக ஆசீர்வாதங்களை நாம் தடை பண்ணி இருக்கிறோம். நாமே தடை பண்றோம்.
அழைச்சா அதனால விசுவாசத்தோடு கூட தேவனிடத்துல எல்லாவற்றையும் நாம் கேட்டு பெற்றுக் கொள்வோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, ஆண்டவர் சொன்னது மாதிரியே ரெண்டு ராஜாக்கள் ஏழு ஒன்று, கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள். நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லி எலிசா இடத்துல சொல்லி அனுப்புகிறார். அதை அப்படி நிறைவேற்றினார். அல்லேலூயா. நிறைவேற்றினார். ஆண்டவர் நேர் சொன்னதை செய்யாமல் இருப்பாரோ, அசனித்தும் செய்யாமல் இருப்பாரோ என்று சொல்லி கேட்க முடியும். ஆகவே இந்த நாளிலே நாம் மூன்று காரியங்கள் பார்த்திருக்கிறோம். ம்? தேவனால் எதையும் செய்ய முடியும் என்ற தலைப்பிலே என்ன பார்த்திருக்கிறோம். யூதனுக்கு ராஜாவை ஒரு கன்னி பெற்றுக் கொடுக்க தேவனாலே முடியும்.
ஒரு கன்னி கரத்தில் முடியும். ஒரு மாதம்
இருபது லட்சம் பேருக்கு வனாந்தரத்திலே ஒரு மாதம் இறைச்சி கொடுக்க தேவனாலே முடியும்.
முடியும்.
பஞ்சத்தை ஒரே இரவிலே மாற்றிவிட தேவனாலே முடியும் என்ற மூன்று காரியங்களை பார்த்திருக்கிறோம்.
முடியும்.
தேவன் தாமே அந்த சந்தேகங்கள் எல்லாம் நிவர்த்தியாக்குனது போல உங்கள் சந்தேகங்களையும் கர்த்தர் நிவர்த்தியாக்கி உங்களை இருவராய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.